வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் சனி வக்ரத்தினுடைய பலன்கள் சிம்ம ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். சனி வக்ரத்தினுடைய பொது பலன்களாக முதல் 3 நிமிடங்கள் பார்ட் 1 வீடியோவில் கொடுத்திருக்கிறேன். நீங்க பார்க்கணும்னு நினைத்தீங்கன்னா அந்த வீடியோவை முதலில் பார்த்துவிட்டு அதன் பிறகு சிம்ம ராசியுடைய எக்ஸ்க்ளூசிவ் பலன்களை பார்க்கலாம். ஏனென்றால் அதில் சில விளக்கங்களை வக்ரமாக கூடிய கிரகம் தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய நிலையில் என்ன பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத சில தெளிவான விளக்கங்களை கொடுத்திருக்கிறேன். அதை மீண்டும் ரெப்படிஷனாக ஒவ்வொரு வீடியோவிலும் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற வகையில் ஒரு ஒரு பார்ட்டிலும் ஒரு ஒரு பகுதியிலும் 4 ராசிகளை கவர் பண்ணக்கூடிய ஒரு முயற்சியாக கொடுப்பதனால் முதல் வீடியோவில் மேஷம் முதல் கடகம் வரை கொடுத்து விட்டேன். இன்றைய பதிவில் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் பார்க்க போகிறோம். இப்பொழுது சிம்ம ராசிக்காரர்களுடைய சனி வக்ரத்தினுடைய பலன்களுக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி கிரகம் 7ஆம் வீட்டில் இருந்து வக்ரம் அடைந்து 6ஆம் வீட்டிற்கு வருகிறார். ஸோ இந்த பலனுடைய முக்கியமான ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய சொந்த வீடாக இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து மீண்டும் இன்னொரு சொந்த வீட்டிற்கு சனி கிரகம் வக்ரகதியிலேயே மாறப்போகிறார். அனைவருக்குமே ஏதோ ஒரு பாவம் சிவியராக அஃப்ளிக்ஷன் அடைய போகிறது. ஒரு தொல்லையை ஒரு பாவக ரீதியில் பெரிதாக சந்திக்கப் போகிறார்கள் உலகில் உள்ள அனைத்து மக்களுமே. அது இன்றைய பதிவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு 7ஆம் பாவத்தை தொல்லைப்படுத்திவிட்டு 7ஆம் வீட்டிற்கு பின்னால் 6ஆம் வீட்டில் பலமாக வந்து சனி பிளேஸ்மெண்ட் ஆக போகிறார். 6 சனியுடைய சொந்த வீடாக மகரம் என்று சொல்லக்கூடிய வகையில் 6ஆம் வீடு அதிக பலம் பெறும் பொழுது நல்ல பலன்கள் எல்லாம் இவர்களுக்கு ரொம்ப அற்புதமான உத்தியோகம் அமையக்கூடிய ஒரு நல்ல நிலை, தொழில் ரீதியிலான அற்புதமான வளர்ச்சியை காட்டக்கூடிய சுயதொழில் பண்ணக்கூடிய ஜாதகர்களுக்கும் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல பலனாக எனக்கு தோன்றிய பலன். ஏனென்றால் தொழில் வருமானம் இல்லாதவர்களுக்கு அற்புதமான ஒரு தொழில் மாற்றம், உத்தியோகத்திலே இன்டர்னலா சேஞ்சஸ் தேவைப்படக்கூடிய நண்பர்களுக்கு இந்த சனி வக்கரகதியில் மகரத்திற்குள்ளே வந்த பிறகு தானாகவே நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்க முயற்சி பண்ண வேண்டும் அப்படின்னு நினைத்தால் இந்த காலகட்டத்தை நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இது ஒரு நல்ல பலனாக வந்தாலும் 6ஆம் வீடு அதிகமான பலம் அடையும் பொழுது நீண்ட நாட்களாக அடங்கி இருந்த உடல் உபாதைகள் ஏதானும் உங்களுக்கு கிரானிக்காக இருந்து உங்களுக்கு தற்பொழுது சப்ரஸ்டாக இருந்த உடல் உபாதைகள் மீண்டும் தலை தூக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனம் தேவை. சனி சம்பந்தமான பற்கள், எலும்புகள் இது போன்ற மூட்டு வலி இது போன்ற பிரச்சனைகளால் அவதிப்பட்டு கொண்டிருந்த நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் மீண்டும் ஆரோக்கியத்தில் சரியான முறையில் கவனமாக இருக்க வேண்டும். அண்ட் 6ஆம் வீடு வலுப்பெறும் பொழுது கடன்களை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இவர்களுக்கு சூழ்நிலை மாறக்கூடிய நிலை. கடன் ஏற்படக்கூடிய நிலை இருந்தாலும் அவரவர்களுடைய தேவைக்கு ஏற்றாற் போல அளவான கடன் வாங்கிக் கொள்ளலாம். சனி இங்கிருந்து திரிகோணமாக கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த ரிஷப வீடு சிம்மராசி நண்பர்களுக்கு 10ஆம் வீடு. உத்தியோக ரீதியிலான வெளிநாடு பிரயாணத்திற்காக சிலர் கடன் ஏற்படுத்திக் கொள்ளலாம். சுய தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி நண்பர்களும் சிலர் கடன்களை வாங்கி கொண்டு தொழில் எக்ஸ்பான்ஷனை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இது இருக்கிறது. சனியுடைய இணைவுகள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் 12ஆம் வீடாகிய கடகத்தையும் அவர் பார்ப்பதனால் சிம்மராசிக்காரர்களுக்கு விரயங்கள் குறையும் அப்படின்னு சொன்னாலும் வெளிநாடு சம்பந்தமான பிரயாணங்களை இது ஆக்டிவேட் பண்ணக்கூடிய நிலை. 6ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் 12ஆம் வீட்டையும் மீண்டும் துலாம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு வீட்டையும் கனெக்ட் பண்ணக்கூடிய நிலை. ஸோ இவங்களுடைய முயற்சிகளால் கடன்களை வாங்கி கொண்டு உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களுக்காக இல்லைன்னா சுயதொழில் சம்பந்தமான பிசினஸ் ப்ரமோஷன்ஸ் இல்லைன்னா பிசினஸ் வளர்ச்சிகளுக்காக வெளிநாடு பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் ஒரே அலைன்மெண்டான பலன்களாக காட்டினாலும் உங்களுக்கு தேவையானவைகளை மட்டும் சரியான முறையில் நீங்க இனிஷியேட் பண்ணிக்கொள்ள வேண்டும். சரியான ஒரு கடனை வாங்க வேண்டும். சரியான பிரயாணமா அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் எல்லா முயற்சிகளுக்குமே இந்த 3ஆம் வீட்டில் பிளேஸ்மெண்ட் ஆகி இருக்கக்கூடிய கேதுவும் அந்த வீட்டையே 10ஆம் பார்வையாக மகரத்திற்கு வந்துவிட்ட சனி தொடர்பு கொள்ளக்கூடிய நிலை முயற்சிகளுக்கு கடுமையான ஒரு போராட்டமான தாமதத்தை கொடுத்து அதன் பிறகு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கி அதன் மூலியமாக ஏதானும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலும் நீங்க நினைத்த காலகட்டத்தில் அந்த கடனை திருப்பி எடுக்க முடியாது. அதாவது பெரிய அளவில் பணத்தை கையாளக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அந்த பணத்தினுடைய வட்டி கணக்கு பெரிய அளவில் மேட்டர்ஸ் அப்படிங்கிற விஷயமாக வரும். கோடிக்கணக்கில் பணம் கையாளக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் பணம் தாமதமானால் அது பெரிய நஷ்டமாக மாறிவிடும். ஸோ உங்களுடைய கணக்கு வந்து சில மாதங்கள் தாமதத்தை கொடுத்தால் கூட உங்களுக்கு பெரிய அளவில் அந்த பணம் கடனினால் கடன் சுமை அதிகமாக மாறிவிடக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. ஸோ நான் ஓரளவிற்கு புரியும்படி சொல்லிவிட்டேன் அப்படின்னு நம்புகிறேன். கடன் வாங்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். உங்களுடைய எல்லா முயற்சிகளிலுமே சற்று நிதானமாக இருக்க வேண்டும். ஸோ இதுதான் 7ஆம் பாவத்தில் இருந்து சனி 6ஆம் பாவத்திற்கு வரக்கூடிய பலன். 7ஆம் வீட்டை அவர் தொல்லை பண்ண போகிறார் அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கை துணை ரீதியிலாக ஒரு போராட்டம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவியாக ஆல்ரெடி குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி நண்பர்கள் யாரானும் ஒருவருக்கு வேலை சம்பந்தமான விஷயங்களுக்காக பிரிந்து சென்று வெளிநாடு வெளியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பிரிவாக பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. சிலருக்கு பர்மனண்டாக பிரியக்கூடிய ஒரு ப்ராசஸில் இருந்தால் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு பெர்மனண்டான செப்பரேஷன் கிடைக்கக்கூடிய நிலையும் இருக்கிறது. இது அவரவர்களுடைய ஜாதகத்தை பொறுத்து நடக்கக்கூடிய ஒரு பலன். எல்லாருக்குமே பெர்மனண்டான செப்பரேஷன் கிடைக்குமா அப்படின்னா அதற்கு பயப்பட தேவையில்லை. அடுத்ததாக சனி கிரகத்தினுடைய தொடர்பு கொள்ளக்கூடிய பாவங்கள் இவர்களுக்கு என்ன பலன்களை சொல்கிறதுன்னு பார்த்தால், சனி தொடர்பு கொள்ளக்கூடிய ரிஷபம் இவர்களுக்கு தொழில் வீடு, அற்புதமான தொழில் வளர்ச்சி, தொழில் லாபம், வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர்களுக்கு ரொம்ப அற்புதமான வளர்ச்சி, வருமானம் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. மாணவர்களை பொறுத்தவரை ரொம்ப பிரைட்டான வெளிநாட்டு பிரயாணங்களும் படிப்பதற்காக வெளிநாடு செல்லக்கூடிய நிலையும் காட்டுகிறது. 5 என்று சொல்லக்கூடிய படிப்பு ஸ்தானத்திற்குரிய அந்த கிரகம் குரு கிரகம் 5ஆம் வீட்டிலிருந்து 8ஆம் வீடாகிய தன்னுடைய இன்னொரு வீட்டிலேயே மீனத்திலேயே ஆட்சியாக இருக்கிறார். 12ஆம் வீட்டை கர்மகாரகன் சனி பார்க்கிறார், 6இல் நின்று பார்க்கிறார். ஸோ மாணவர்களுக்கு வேலை கிடைத்து வெளிநாட்டு ப்ராஜெக்ட்ஸாக வெளிநாடு செல்லக்கூடிய நிலையாகவும் இருக்கலாம். இல்லைன்னா வெளிநாட்டிற்கு பிரயாணம் செய்து படிப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாகவும் இவர்களுக்கு ஏற்படலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இந்த பலன் பொருந்தும். சிம்ம ராசிக்காரர்களுடைய குழந்தைகளுக்கும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு, இதே போல பேரலான பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மிட் லைஃப்ல இருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு அவர்களுடைய குழந்தைகள் படித்து முடித்துவிட்டு வெளிநாடு செல்லலாம். படிப்பதற்கு மேல் படிப்பிற்கும் வெளிநாடு செல்லலாம், உத்தியோகத்திற்கும் வெளிநாடு செல்லலாம். சிம்மராசிக்காரர்களுடைய குழந்தைகளுக்கு அவர்களுடைய 2ஆம் வீட்டில் சனி வக்ரகதியில் பலமாக இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஃபேமிலி எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். திருமணம் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு தன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆகும். சிம்மராசி குழந்தைகளுக்கு, சிம்மராசி நண்பர்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆகும். அவர்களுடைய குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு சொல்லலாம். இதெல்லாமே ரொம்ப நல்ல பலன்களாக இருக்கிறது. சிம்மராசி நண்பர்களுக்கு இதற்கு முன்னால் இருந்த கிரக நிலையை விட வக்ரச்சனியினால் அதிக நன்மையான பலன்கள் ஏற்படக்கூடிய நிலை, ரொம்ப அதிகமாக அனைவரும் விரும்பக்கூடிய வெளிநாட்டு பிரயாணங்கள், உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ஸ்டெபிலிட்டி, வருமானம் ஏற்படக்கூடிய நிலை, படிப்பிற்காக வெளிநாடு செல்லக்கூடிய நிலை, குழந்தைகளுக்கு திருமணமாக வேண்டும், அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடிய கிராண்ட் பேரண்ட்ஸாக மாற வேண்டும் நினைக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு இது எல்லாமே ரொம்ப நல்ல பலன்களாக வரக்கூடிய அற்புதமான நிலை. ஆனால் மிட் லைஃப்ல இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள், புதிதாக திருமண வாழ்வில் இணைந்த சிம்மராசிக்காரர்கள் கண்டிப்பாக கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். சைக்காலஜி படி பார்த்தோமானால் திருமணமான பிறகு ஒரு 15-20 வருடங்கள் கழித்து இருக்கக்கூடிய ஒரு கப்பலுக்கும் கல்யாண வாழ்வில் இணைந்த முதல் சில வருடங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கும் மனநிலையில் அதிக மாற்றங்கள் இருக்கும். அந்த நிலையில் புதிதாக திருமணமானவர்களுக்கு இந்த 7ஆம் பாவாதிபதி 6இல் நிற்பது, டாலரன்ஸ் லெவல் அதிகமாக இருந்தால் மட்டுமே இந்த திருமண வாழ்வில் ஒரு நல்ல பாசிட்டிவான எதிர்காலம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஸோ இது உங்களுக்கு சரியான முறையில் புரிந்து அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆசை, என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆன் the whole சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு புது அத்தியாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார வளர்ச்சியில் ஒரு பெரிய ஏற்றமான ஒரு உயர்வான நிலை அவர்களுக்கு கொடுப்பதற்கு இந்த சனி வக்ரம் அதிகமாக துணையாக இருக்கிறது. இதுதான் சிம்ம ராசிக்காரர்களுடைய சனி வக்ரத்தினுடைய பலன்கள். அடுத்து கன்னி ராசிக்காரர்களுக்கு பார்க்கலாம்.
கன்னிராசி நண்பர்களுக்கு சனி கிரகம் ஆறாம் வீடாகிய கும்பத்திலிருந்து ஐந்தாம் வீடாகிய மகரத்திற்கு வருகிறார். ஆறாம் வீட்டை பலவீனப்படுத்தி ஐந்தாம் வீட்டில் ஸ்ட்ராங்காக இருக்க போகிறார். ஸோ ஐந்தாம் வீட்டு பலன்கள் எல்லாம் அதிகமான நன்மைகளை கொடுக்கும். அதிகமான அளவிற்கு ஐந்தாம் பாவத்தினுடைய பலன்கள் இவர்களுக்கு வெளிப்படும். ஸோ ஐந்துங்கிறது ஒரு நல்ல பாவம் அப்படிங்கிறதுனால அது ரீதியிலான எல்லா நன்மைகளும் கன்னிராசி நண்பர்களுக்கு நடக்கும். 5 என்று சொல்லக்கூடியது புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. 5 என்று சொல்லக்கூடியது காதல் ஏற்படக்கூடிய நிலை. ஸ்பெகுலேஷன் அண்ட் ஸ்டாக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சில நுணுக்கமான விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமும் இதுவரை இருந்ததை விட ஒருபடி உயர்வாக அதில் அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய ஒரு நிலையும் காட்டுகிறது. புத்திஸ்தானம் என்று சொல்லக்கூடியது மனம் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் உற்சாகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நிலையை இந்த பாவத்தினுடைய கிரகம் இங்கு ஆட்சி பெறும் பொழுது இவர்களுக்கு நல்ல பலனாகவே கொடுக்கிறது. இதெல்லாம் பாசிட்டிவ் அப்படின்னு சொன்னாலும் ஆறாம் பாவத்தை தொல்லைப்படுத்த போகிறார் சனி. ஆறாம் பாவத்தை விட்டு நகர்ந்து ஐந்தில் வந்து நிற்க போகிறார் அப்படின்னா சிக்ஸ்த் ஹவுஸ்ல ரொம்ப முக்கியமாக நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஜாப் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது. சிலருக்கு ஜாபை விடக்கூடிய சூழ்நிலை பிரஷர் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அது போல வந்தாலும் நீங்க ஓரளவிற்கு மேனேஜ் பண்ணிக்கொண்டு அதை டாலரேட் பண்ணி அந்த ஜாபை தொடர்ந்து நீங்க கண்டினியூ பண்ண வேண்டும். ஏனென்றால் வேலையை விட்டுவிட்டு ஐந்தாம் வீடு ரெக்ரியேஷன் ரிலாக்ஸேஷன் சொல்லக்கூடிய ஒரு என்டர்டைன்மெண்ட்டை குறிக்கக்கூடிய வீடு. இது ஒரு பெரிய ஒரு வருமான தடையை கொடுக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இரண்டில் கேது கிரகமும் இருக்கிறார். ஸோ வருமானம் தடைப்பட்டு விட்டால் மீண்டும் ஆக்டிவேட் ஆவதற்கு நாளாகும் அப்படிங்கிறத நம்ம 2-3 வீடியோக்களில் சொல்லிக்கொண்டே வருகிறோம். பாசிட்டிவான பலன்கள் இன்னும் அதிகமான நல்ல பலன்களாகவே இருப்பது என்னவென்றால் ஆறாம் வீடு பலவீனப்படும் பொழுது எதிரிகள் இருக்க மாட்டார்கள்னு சொல்லலாம். உங்களுடைய கடன்கள் எல்லாம் அடையக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு பினான்சியல் குரோத் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் சத்ரு இல்லை, கடன் இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டாலே அங்க ரொம்ப ஒரு நல்ல ரிலீஃப் அண்ட் உடல் உபாதைகளில் இருந்தும் வெளிவரக்கூடிய நல்ல காலகட்டம். சிக்ஸ்த் ஹவுஸ் சொல்லக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஃபிஃப்த் ஹவுஸ்க்கு வரும்பொழுது ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய உடல் உபாதைகள் எல்லாமே குறைந்து ரொம்ப ஹாப்பியா மனது நிம்மதியாக இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப நல்ல நிலை. ஒரே ஒரு விஷயம், உத்தியோகத்தில் மட்டும் கன்னிராசிக்காரர்கள் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கொண்டு நீங்களாக வேலையை விட்டு வெளியில் வந்துவிடக்கூடாது. இது மாத்திரம் சனியினுடைய பிளேஸ்மெண்டுடைய பலன்கள். சனி கிரகம் தொடர்பு கொள்ளக்கூடிய வீடுகள் ரிஷபம் என்று சொல்லக்கூடிய வீடு சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம். என்ன இருந்தாலும் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி ஒன்பதாம் வீட்டை தொடர்பு கொள்ளும் பொழுது அங்கு ஏதானும் கிரகங்கள் இருந்தால் இவர்களுக்கு ஒரு நல்ல பலனாகவே அது காட்டுகிறது. லாங் டேர்மாக இவர்களுடைய பூர்வீகத்தில் இருந்து இவர்களுக்கு இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் இவர்கள் கைவர பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
சனி மீண்டும் இவர்களுடைய லாபஸ்தானமாகிய கடகத்தை பார்க்கக்கூடியது இவர்களுக்கு நல்ல லாபம் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். பெரிதாக எந்த பிரச்சனையும் இருக்காது. இவர்களாக வேலையை விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர இவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சனி அடுத்து பார்க்கக்கூடிய வீடு இவர்களுடைய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். அங்கு ஆல்ரெடி கேது கிரகம் இருக்கிறார். கேதுவுடன் சனியுடைய பார்வை இணைவு இணையும் பொழுது இவர்களுக்கு குடும்பம் என்று சொல்லக்கூடிய ஃபேமிலி சர்க்கிளை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப் வகையில் ஏதானும் ஒரு பெரிய விரக்தி ஏற்படலாம். இல்லைன்னா இவர்களுடைய வாக்குக்கு மதிப்பு இல்லாத நிலை இருக்கலாம். ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்க அமைதியாக பேசாமல் இருந்து கொண்டே இந்த விஷயத்தை ஓவர் கம் பண்ணி வருவது மட்டுமே உங்களுக்கு சரியான ரெமடியாக இருக்கும். இந்த பிரச்சனை இல்லாமல் உங்களுக்கு சிலருக்கு வருமானத்தில் இந்த பிரச்சனையை டேமேஜை அப்படியே டைவர்ட் பண்ணி பெரிய விரக்தியை வருமானம் இல்லாத நிலையினால் உங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. ஸோ என்னை கேட்டால் முதலில் இருக்கக்கூடிய பிரச்சனை much better compared to the second one. வருமானம் இல்லாமல் வீட்டில் இருப்பதை விட சண்டை சச்சரவு இருந்தாலும் சமாளித்துக் கொள்ளலாம். ஸோ நீங்க வேலையை மட்டும் விட்டுவிடக்கூடாது. இரண்டாம் பாவத்தினுடைய அஃப்ளிக்ஷனை நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, உங்களுடைய வாழ்க்கையில் போராட்டமாக மாற்றுவார், இல்லைன்னா வருமானத்தில் போராட்டமாக மாற்றுவார். உங்களுக்கு எது தேவை அப்படிங்கறத நீங்க கண்டிப்பாக யோசித்து முடிவு செய்து அதற்கு தகுந்தாற் போல ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். ஸோ இந்த சனி வக்ரம் ஆன் the whole எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஏதோ ஒரு பாவம் சிவியராக அஃப்ளிக்ஷன் அடைய போகிறது. கேதுவுடன் இணைந்து பார்க்கக்கூடிய சனி கிரகம் இந்த பாவமும் எல்லோருக்குமே ஒரு விரக்தியை கொடுக்க போகிறது. ஸோ உலகில் ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும் பொழுது நாம் எல்லோரும் ஏதோ ஒரு வகையில் அந்த பிரச்சனைக்கு நம்ம விக்டிமைஸ் ஆகிக்கொண்டே இருக்கிறோம். யாருமே தப்பிக்க முடிவதில்லை அப்படிங்கிறது ஒரு சின்ன அல்ப சந்தோஷம் அப்படின்னு வச்சுக்கலாம். நமக்கு மட்டும் ஒரு பிரச்சனை அப்படின்னா மனித சைக்காலஜியால அதில் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஸோ அதே போல நம்ம இதை ஜஸ்டிஃபை பண்ணக்கூட இந்த astrology யை நம்ம பார்த்து பழகி பலன்களை புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அடுத்ததாக மெயினா உங்களுக்கு குருவினுடைய சப்போர்ட் இருப்பதனால் மேஜராக பொருளாதாரத்தில் எந்த சிக்கலும் இருக்காது. சில சேலஞ்சஸ் உங்களோட கரியர் லைன்ல கண்டிப்பாக இருக்கிறது. அதை மட்டும் நீங்க டாலரேட் பண்ணி செல்ல வேண்டும். ஆல்ரெடி கன்னிராசி நண்பர்கள் ரொம்ப ரொம்ப ஒரு நிதானமாக ரொம்ப ஸ்வீட்டாக பேசக்கூடிய ஒரு டிப்ளமேட்டிக்காக டீல் பண்ணக்கூடிய நல்ல ஒரு குணமுடையவர்கள். ஸோ உங்களுடைய அந்த பிறவி குணம் இந்த காலகட்டத்தில் பெரிதும் உங்களுக்கு உதவும் அப்படின்னு நம்ம நம்பலாம். அதர்வைஸ் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் பெரிதாக இருக்க போவதில்லை. காதல் சம்பந்தமான விஷயங்களுக்கு இது ரொம்ப சரியான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் வீட்டில் ஏற்படக்கூடிய ஆட்சி பெற்ற சனி உங்களுக்கு காதலை ஏற்படுத்தலாம். உடனடியாக அந்த காதல் திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்பு அதிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படலாம். கண்டிப்பாக இந்த சனி வக்ரம் முடிவதற்குள்ளே நீங்க திருமணம் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சா தாராளமாக பண்ணிக்கொள்ளலாம். இல்லைன்னா ஆல்ரெடி காதல் சம்பந்தமான விஷயங்களில் நீண்ட நாள் பெண்டிங்காக இருக்கக்கூடிய சிலருக்கு இந்த காலகட்டத்தில் திருமணத்திற்கு முடிவு செய்யக்கூடிய அளவிற்கு விஷயங்கள் ரொம்ப ஃப்ரூட்ஃபுல்லான ஒரு நல்ல ரிசல்ட்டை நோக்கி வரக்கூடிய காலகட்டம். ஸோ இதுவுமே ரொம்ப ரொம்ப நல்ல பலனாக இருக்கிறது. ஸோ மிட் லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு தான் இதில் அதிக சேலஞ்சஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா யங் லைஃப்ல இருக்கக்கூடியவர்களுக்கும் மாணவர்களுக்கும் இது பெரிதாக பாதிப்பு எதுவும் கொடுக்காது. ஒரு 40ஸ்க்கு மேல இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கும் இது முக்கியமான ஒரு குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரஸ்ட்ரேஷன், வேலையை விடக்கூடாது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் சமாளிக்க வேண்டும். ஸோ அட் எனி காஸ்ட் இந்த ஏஜ்ல மிட் லைஃப்ல இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாம் எல்லாரும் சமாளித்து தான் வர வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பொது பலனாகவும் நான் சொல்ல நினைக்கிறேன். அதர்வைஸ் கன்னிராசி நண்பர்களுக்கு பூர்வீகத்தில் ஆட்சி பெற்ற சனி கிரகம் என்னதான் அவர் அசுப கிரகமாக இருந்தாலும் அவர் ஆட்சி பெறும் பொழுது ரொம்ப நல்ல பலன்களையே செய்வார். ரொம்ப சந்தோஷமாக மனது நிம்மதியாக உங்களுக்கு இருக்கும். எல்லாமே அதிர்ஷ்ட வகையில் உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பேக்கேஜ் போல எல்லா விஷயங்களையும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை இந்த சனி வக்ரத்தினால் ஏற்பட இருக்கிறது. அடுத்து துலாம் ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். துலாம் ராசி நண்பர்களுக்கு 5ஆம் வீடாகிய கும்பத்தில் இருந்து 4ஆம் வீடாகிய மகரத்தில் சனி ஆட்சி பெறுகிறார். ஸோ ஆட்சி பெற்ற பலமான வீட்டினுடைய 4ஆம் வீட்டு பலனை முதலில் நம்ம சொல்லலாம். 4 அதிகமான பலத்துடன் ஸ்டெபிலைஸ் ஆகிறது. 4 என்று சொல்லக்கூடியது சுகஸ்தானம். அற்புதமாக 4ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சனி துலாத்தில் சந்திரன் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வீட்டில் கேந்திர வீடாக வரக்கூடிய 4ஆம் வீட்டில் ஆட்சி பெறக்கூடிய சனியாக இருக்கும் பொழுது அது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம். பஞ்சமகா புருஷ யோகத்தில் சசமகா யோகம் என்று சொல்லக்கூடிய சனி சம்பந்தமான காரக விஷயங்களில் நடக்கக்கூடிய ஒரு யோகம். அண்ட் 4ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கேந்திர வீடு கனெக்ட் ஆவதனால் இடமாற்றத்தினால் மிகப்பெரிய ராஜயோகம், வீடு வாகனங்கள் சம்பந்தமான ஒரு விஷயங்களினால் மிகப்பெரிய ராஜயோகம், தாயார் சம்பந்தமான வகையில் அந்த உறவுகளால் மிகப்பெரிய ராஜயோகம், 4ன்னு சொல்லக்கூடிய அந்த பாவக காரக வகையில் உள்ள ராஜயோகம், அந்த மாதிரியான சில பலன்கள், அற்புதமான நல்ல பலன்கள் நடக்க இருக்கிறது. அங்கு ஆட்சி பெற்ற சனி மீண்டும் 3ஆம் பார்வையாக அவர்களுடைய 6ஆம் வீட்டை பார்ப்பதனால் அதிக துலாம் ராசி நண்பர்களுக்கு இடமாற்றம் அதோடு கூடிய உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. 6ஆம் வீடு என்று சொல்லக்கூடியது உத்தியோகஸ்தானம். அங்கு ஆட்சி பெற்ற குரு இருப்பதனாலும் இங்கு சனி கிரகம் காரகா பிளானட் அப்படிங்கிற வகையில் அந்த குருவை இவர் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய நிலை இருப்பதனால் நீண்ட நாட்களாக உத்தியோகத்திற்காக காத்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு உத்தியோகம் கையில் கிடைக்கக்கூடிய நிலையும் இந்த ஃபோர்த் ஹவுஸ் ஆக்டிவேஷன் மூலியமாக இடம் மாறி அந்த உத்தியோகத்திற்கு ஜாயின் பண்ணக்கூடிய நிலையும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களாக வருகிறது. அதே சமயம் 5ஆம் வீட்டை டேமேஜ் பண்ணிவிட்டு ஃபோர்த் ஹவுஸ்க்கு வருகிறார் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா? 5ஆம் வீடு டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பாக மனது 5ஆம் வீடு மனதில் சந்தோஷம் அப்படிங்கிறது சற்று குறைவாகவே இருக்கும். மனதில் எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு சப்ஸ்டான்ஷியேட் பண்ணக்கூடிய வகையில் துலாம் ராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் கேது கிரகம் இருக்கிறார். மனோகாரகன் சந்திரனை கேது ஏதோ குழப்பிக் கொண்டே இருப்பார்.
இந்த துலாம் ராசிக்காரர்களை பத்தி ஒண்ணு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. அவங்களுக்கு என்னதான் அவங்க கேட்டது கையில கிடைச்சாலும் அடுத்து நடக்கக்கூடிய விஷயத்திற்கு நம்ம எப்படி அதை சக்சஸ்ஃபுல்லா அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கறத உடனே அவங்க யோசிக்க ஆரம்பித்து விடுவார்கள். எது கிடைத்தாலும் ஒரு திருப்தி இருக்காது அப்படின்னு அதை நெகட்டிவாகவும் சொல்லலாம். கிடைத்த உடனே அடுத்த விஷயத்திற்கு பிளான் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிந்தனையாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இது நம்ம எந்த விருப்பத்தை போல சொன்னாலும் இவர்கள் அதீத சிந்தனை உடையவர்களாக இருக்கிறார்கள். இதுவே பாத்தீங்கன்னா இவர்களுடைய ஆரோக்கியத்திலும் குடும்ப வாழ்விலுமே மிகப்பெரிய ஒரு தொல்லை இருக்கிறது. ஸோ இதை சற்று கான்சியஸாக இவர்கள் அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு முயற்சியில் இருந்தால் இவர்களுக்கும் நல்லது, இவர்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். சோ இங்க ஆறாம் பாவத்தில் ஆட்சி பெற்ற குருவை சனி பார்ப்பதனால் இடமாற்றத்துடன் கூடிய உத்தியோகம் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் வீடு பலவீனமாகும் பொழுது முதல் குழந்தை வகையில் இவர்களுக்கு சிறிது வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், பிரிவினைகள் ஏற்படலாம். சில ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய முதல் குழந்தை இவர்களை விட்டு பிரிந்து வெளியூர் சென்று உத்தியோகத்திற்காகவோ இல்லைன்னா திருமணமான பிறகு வெளியூர் செல்லக்கூடிய நிலையாகவோ அது போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு பாக்கியமும் இருக்கிறது. அந்த முதல் குழந்தை வகையில் அவர்களுக்கு அதிகமான விரயங்களை காட்டக்கூடிய நிலையாகவும் இந்த பலன்கள் இந்த சனி வக்கரத்தினால் ஏற்படக்கூடிய நிலையை காட்டுகிறது. அடுத்ததாக சனி கிரகம் தொடர்பு கொள்ளக்கூடிய வீடுகள் ரிஷப ராசியை சனி தொடர்பு கொள்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ரிஷப ராசி என்று சொல்லக்கூடியது 8ஆம் வீடு. ரொம்ப அற்புதமாக சனி 4இலிருந்து 8ஆம் வீட்டை பார்ப்பதனால் திடீரென்று இந்த விஷயங்கள் எல்லாம் ஆக்டிவேட் ஆகக்கூடிய நல்ல விஷயங்களாக நடக்க இருக்கிறது. அதாவது நல்ல விஷயங்கள்னு கிடையாது, இந்த குழந்தை சம்பந்தமான வெளியூர் செல்லக்கூடிய விஷயம், குழந்தைகளுடன் ஏற்படக்கூடிய வாக்குவாதம், வேலை கிடைக்கக்கூடிய விஷயம், வெளியூர் சென்று வேலை கிடைக்கக்கூடிய விஷயம், இது எல்லாமே இவர்களுக்கு சடனாக திடீர்னு ஷார்ட் ஸ்பேன்ல இவங்க காதில் செய்திகளாக கிடைக்கக்கூடிய நிலை இருக்கிறது. சோ இதெல்லாமே இந்த 8ஆம் பாவத்தினுடைய பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். கடகத்தை சனி சப்தமமாக பார்க்க போகிறார். அது அவர்களுடைய தொழில் ஸ்தானம். கண்டிப்பாக தொழில் ரீதியிலான ரொம்ப ஒரு பாசிட்டிவான நல்ல பலன் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய முழுமையான சுப பலனை கடகத்தினுடைய வக்ரச்சனி பார்ப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான பலன் அப்படின்னு 200% நம்ம சொல்லலாம். கடைசியாக சனி கிரகம் 10ஆம் பார்வையாக துலாம் ராசியையே பார்க்கிறார். அங்கு கேது கிரகம் இருக்கிறார். இதற்கு முதலிலே பலன் சொல்லிவிட்டோம். சனி கேது இணையும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஞானமான விஷயங்கள் செய்யலாம். ரீசர்ச் போன்ற விஷயங்களை நீண்ட நாட்களுக்கு முன் தொடங்கிவிட்டு டைம் கிடைக்காத சில உத்தியோகஸ்தர்கள் இல்ல மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் எடுத்து பண்ணக்கூடிய நிலை. தனிமையில் உட்கார்ந்து கொண்டு நிறைய ஆராய்ச்சி செய்து யோசனை செய்து சிந்தித்து இருக்கக்கூடிய ஒரு நிலை. இதை எல்லாமே அப்படியே நீங்க உங்களுடைய ப்ரொஃபஷனுக்காகவும் உங்களுடைய படிப்பிற்காகவும் சிறிது டைவர்ட் பண்ணினா உங்களுடைய தீசஸை நீங்க எக்ஸலண்டா முடித்து விடக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த கிரக இணைவு. ஸோ இது அவரவர்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இதை நல்ல விதமாக நீங்க பயன்படுத்திக் கொள்ளலாம். அக்கல்டன் சொல்லக்கூடிய அமானுஷ்யம், ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு விஷயங்களையும் எடுத்து படிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஜென்ம கேது இருக்கக்கூடிய நிலையில், சனியும் இணைந்து பார்க்கக்கூடிய நிலையில், சனி சந்திரன் கேது இணையக்கூடிய இந்த ஒரு நிலை அற்புதமான ஜோதிடம், ஜாதகம், கைரேகை இந்த மாதிரியான சாஸ்திர விஷயங்களையும் தீவிரமான யோசித்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்களையும் இயற்கையாக சுலபமாக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த கிரக இணைவு அப்படின்னு சொல்லலாம். ஆன் the whole நீண்ட நாட்களாக காத்திருந்த முக்கியமான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை, சிறிது குழந்தைகளை பிரிந்து இருக்கக்கூடிய காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடிய நிலை. ஆனாலும் மன ஆரோக்கியத்தில் துலாம் ராசி நண்பர்கள் கண்டிப்பாக அதிக கவனம் தேவை. ரெகுலராக வாக்கிங் எக்ஸசைஸ் இல்லைன்னா பிராணாயாமம் போன்ற விஷயங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும். அட்லீஸ்ட் வாக்கிங் எக்ஸசைஸ் மட்டுமாவது சிலர் ஜாதகர்கள் கண்டிப்பாக செய்வதன் மூலியமாக இந்த எல்லா பலன்களையும் நல்ல விதமாக ஆக்டிவேட் பண்ணிக்கொள்ளலாம். இதுதான் துலாம் ராசிக்காரர்களுக்குடைய சனி பெயர்ச்சியினுடைய வக்ரச்சனியினுடைய பலன்கள். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கும்பத்தில் இருந்து மகரத்திற்கு வரக்கூடிய சனி 4ஆம் வீட்டிலிருந்து 3ஆம் வீட்டிற்கு வந்து நிற்க போகிறார். சோ 4ஆம் வீட்டை சிறிது தொல்லைப்படுத்திவிட்டு 3ஆம் வீட்டில் பலமாக வந்து நிற்க போகிறார். 3ஆம் வீடு பலம் அப்படிங்கறதுடைய நல்ல பலன்களை எல்லாம் முதல்ல சொல்லிடலாம். 3ஆம் வீடு இவர்களுக்கு தனஸ்தானத்திற்கு தனஸ்தானம். இவர்களுடைய தனஸ்தானம்னு சொல்லக்கூடியது செகண்ட் ஹவுஸ். செகண்ட் ஹவுஸ்க்கு செகண்ட் ஹவுஸ் அப்படிங்கிறது அதீதமான லிக்விட் கேஷ் கையில் புழங்கக்கூடிய ஒரு காலகட்டம். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. நினைத்த காரியத்தை அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமும், ஷார்ட் டிராவல்ஸ் அதிகமாக இவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். எந்த உதவி இவங்க கேட்டாலும் இவர்களுக்கு எந்த பக்கத்தில் இருந்தாவது உதவிகள் உடனே கிடைக்கக்கூடிய ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். தேர்ட் ஹவுஸ் பலம் அப்படிங்கிறது வாழ்வில் பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு நண்பன் எப்பொழுதுமே நமக்கு ஷோல்டர் பண்ணக்கூடிய ஒரு நல்ல சப்போர்ட்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்வது ரொம்ப நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கும். மூன்றாம் வீடு இவங்களுக்கு பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நல்ல நிலை. இதற்கு சப்போர்ட்டிங்கான சில விஷயங்களை நம்ம கூடவே சொல்லிடலாம். இந்த விருச்சிக ராசியினுடைய 6th ஹவுஸ்னு சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்தில் ராகு கிரகம் இருக்கிறார். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாயும் இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவான ஒரு பிரமாதமான உத்தியோக ரீதியிலான நல்ல பலன். அதிக ஜாதகர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு ப்ராஜெக்ட்ஸ் கையில் அசைன் ஆகக்கூடிய நல்ல நிலை, வெளிநாட்டு பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். இங்கு இணைந்திருக்கக்கூடிய ராகுவும் செவ்வாயும் பாத்தீங்கன்னா 6ஆம் வீட்டிலே இருக்கக்கூடிய பலமான இணைவு. ஆறுக்குடைய அதிபதியாகிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து இவர்களுடைய 12ஆம் வீட்டை பார்க்கிறார்கள். சோ கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு பிரயாணம் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோக ரீதியிலான ஒரு பிரயாணமாக இருக்கலாம். இல்லைன்னா வெளிநாட்டு ப்ராஜெக்ட் மூலியமாக வெளிநாட்டு பணம் இவர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் கையில் சர்ப்ளஸாக கிடைக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கையில் பணம் அதிகம் புழங்குவது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. கடந்த பல கடந்த சில ஆண்டுகளில் அதிகமான பொருளாதார நெருக்கடியில் ரொம்ப சிரமப்பட்ட ஒரு முக்கியமான ராசி அப்படின்னு பார்த்தால் விருச்சிக ராசி தான். ஸோ அவர்களுக்கு இப்பொழுது கிடைக்கக்கூடிய உத்தியோக முன்னேற்றமும் பொருளாதார வளர்ச்சியும் கண்டிப்பாக அவர்கள் நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆறாம் வீடு வலுப்பெறக்கூடிய அதே நிலையில் இவர்களுக்கு ஏழாம் வீடு சற்று நிதானமாக கவனமாக இருக்க வேண்டும். திருமண வாழ்வில் ஆஸ் யூஷுவல் எல்லோரையும் போல இவர்களும் விட்டுக் கொடுத்து செல்ல வேண்டும். ஸோ இப்ப நான்காம் வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டிற்கு வந்ததினால் மூன்றாம் வீடு சம்பந்தமான எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்கள். பொருளாதாரம் ரொம்ப சர்ப்ளஸாக இருக்கும். அது எதனால் வரும் அப்படின்னா உத்தியோகத்தின் மூலியமாக வரும். அந்த உத்தியோகம் முக்கால்வாசி வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களோட லிங்க் ஆகக்கூடிய நிலை. வெளிநாட்டு பணம் இல்லைன்னா வெளிநாட்டுக்கு பிரயாணம் செய்து அங்கு போய் அந்த நல்ல ப்ராஜெக்ட் செய்வாங்க. செய்து முடிக்கக்கூடிய வரை நல்ல ஒரு வெளிநாட்டில் தங்கி இருக்கக்கூடிய பிரயாணத்தை குறிக்கக்கூடிய ஒரு பலன். நான்காம் வீட்டிலிருந்து கிளம்பி வந்த சனி நான்காம் வீட்டை டேமேஜ் பண்ணுவார்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். இது மீண்டும் இவர்களுக்கு மழை நின்றாலும் தூவானம் விடாத கதையாக நான்காம் வீடு ஒரு வழியாக ஸ்டெபிலைஸ் ஆன நிலையில் மீண்டும் நான்கிலிருந்து மூன்றுன்னு சொல்லக்கூடிய வீட்டிற்கு சனி வரக்கூடிய நிலை. இவர்களுடைய ஆரோக்கியம், சுகஸ்தானம், வீடு, வாகனங்கள், தாயாருடைய ஆரோக்கியம் இதெல்லாமே இவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு விஷயத்தில் இவர்களுக்கு தொடர்ந்து சில ஃபாலோ அப் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமாக மாறக்கூடிய நிலை இருக்கிறது. சிலருக்கு வீடு சம்பந்தமான விஷயங்களில் சில ரிப்பேரிங் செலவுகள் தொடர்ச்சியாக கண்டினியூ ஆகக்கூடிய நிலையாக இருக்கலாம். சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்க இக்னோர் பண்ணாமல் உடல் ஆரோக்கியத்தை மட்டும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் 12இல் இருக்கக்கூடிய கேதுவும் இந்த சனி கிரகம் 10ஆம் பார்வையாக தொடர்பு கொள்ளக்கூடிய நிலையும் தூக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை காட்டுகிறது. கூடிய வரை உங்களால் எந்த டைம்ல தூங்க முடிந்தாலும் அந்த டைம்ல நீங்க தூங்கிக் கொண்டு உங்களுடைய ஒரு ஆரோக்கியத்திற்கு சப்போர்ட் பண்ணிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பலன். அதன் பிறகு சனி கிரகம் 4இல் இருந்து விரயம் பண்ணக்கூடிய பலனையும் சொல்லிட்டோம். 3இல் ஆட்சி பெறக்கூடிய நல்ல பலனையும் சொல்லியாச்சு. சனியுடைய திரிகோண இணைவாக ரிஷப ராசியை சனி பார்க்கிறார். சோ உங்களுடைய ஸ்பௌஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டை சனி பார்ப்பதனால் சற்று அவர்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அவர்களுடைய மன ஆரோக்கியத்தில் மூட் ஸ்விங்ஸ் போன்ற சில விஷயங்கள் ஏற்படலாம். விருச்சிக ராசி நண்பர்கள் நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதன் பிறகு சனி கடக ராசியை சப்தம பார்வையாக ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இது உங்களுடைய அதிர்ஷ்டஸ்தானம். கண்டிப்பாக இது வெளிநாட்டு பிரயாணங்களுக்கு ரொம்ப அதிகமாக உதவக்கூடிய 9, 12 பாவங்களில் மிக முக்கியமான 9ஆம் பாவம். சோ 9ஆம் பாவத்தின் சனி பார்வை ரொம்ப நல்ல விஷயம். 12ஆம் பாவத்தின் சனி பார்வையும் ரொம்ப நல்ல விஷயம். 7ஆம் வீட்டை சனி பார்ப்பது மட்டும் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டில் இருந்து பாதக வீட்டில் நின்று சனி பார்ப்பதனால் அவர்களுக்கு சில சமயங்களில் மன ஆரோக்கியத்தில் சில பிளக்சுவேஷன்ஸ், மூட் ஸ்விங்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
ஏதானும் சில குளறுபடிகள், மனதில் ஒரு நிம்மதி இல்லாத நிலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர்களுக்கு 9 என்று சொல்லக்கூடியது பாதக வீடு, 5க்கு 5 9 அப்படிங்கிறதுனால மன ஆரோக்கியத்தில் குழப்பங்கள், குழந்தை வகையில் முதல் குழந்தை வகையில் சமாளிக்கக்கூடிய ஒரு சேலஞ்சிங்கான டைம். அதனால் அவர்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். நீங்க விருச்சிக ராசி பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய கணவர் இது மாதிரி உணரலாம். நீங்க விருச்சிகத்தில் ஆணா இருந்தீங்கன்னா உங்களுடைய மனைவி இது போல உணரலாம். ஸோ நீங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டாகவும் நீங்க பொறுமையாகவும் திறமையாகவும் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால நீங்க அவர்களை சமாதானம் செய்து இதையெல்லாம் கடந்து வந்து விட முடியும் அப்படிங்கறது அவங்களுக்கு நீங்க மோட்டிவேஷன் கொடுக்க வேண்டும், சப்போர்ட் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பலன். ஸோ ஆன் the whole விருச்சிக ராசி நண்பர்களுக்கு குரு 5இல் இருந்து சப்போர்ட் பண்ணுவது, பஞ்சம குரு என்று சொல்லக்கூடியது ராசியையே பார்க்கக்கூடிய நிலை, ரொம்ப அற்புதமான எல்லாவற்றையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நிலை. முக்கியமாக இந்த வக்ரச்சனி பயிற்சியை ஒட்டி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் 2 அல்லது 3 மடங்கு உயர்வான நிலையை அடையக்கூடிய நிலை. இதற்கு உங்களுக்கு என்னெல்லாம் சூழ்நிலை கிடைக்கிறதோ, வெளிநாடோ வெளியூரோ, நீங்க தயங்காமல் அதை எடுத்துக்கொண்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்தி நல்ல விதமாக முன்னேற வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இதுதான் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சனி வக்ரத்தினுடைய பலன்கள். மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த 4 ராசிக்காரர்களுக்கு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.